கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 30 3ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை முடிக்கும்போது கடைசி வசனம் சொல்றார், என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கு துதிப்பேன். கர்த்தரை ஏன் துதிக்கணும் சொல்லி பார்க்கும்போது இந்த சங்கீதத்தில் அநேக பாயிண்ட்ஸுங்க இருக்குது. அதில் ஒரு பாயிண்ட் வந்து சொல்கிறாரு 3ஆம் வசனத்தில், நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர். பாதாளம்னு சொல்கிற இடம் பயங்கரமான கஷ்டமான ஒரு இடம். புதிய ஏற்பாட்டில் பார்க்குறோம், ஐஸ்வர்யவான் பாதாளத்திலிருந்து வேதனைப்படுகிறான். ஆபிரகாம் பார்த்து சொல்கிறாரு, ஆபிரகாமே, லாசருடைய விரலின் நுனியை தண்ணியில் துவைத்து என் நாவை குளிர பண்ணுங்க. அவ்வளோ வேதனைப்படுறான். அப்போ வேதனையான ஒரு இடம்தான் பாதாளம். ஆகவே அந்த பாதாளத்தில் தாவீது சங்கீதக்காரன் போகக்கூடாதுன்னு சொல்லி அவரை ஏற பண்ணினார். ஏற பண்ணி அவரை மாத்திரம் இல்லை, அவரை விசுவாசித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் விசுவாசித்து தன் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு சத்தியத்தில் நிலைத்து வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி பாதாளத்தில் போகாதபடிக்கு அவர் உதவி செய்கிறார். அதுதான் இன்னொரு சங்கீதத்தில் கூட வாசிக்கிறோம். சங்கீதம் 86 நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரிது, என் ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர். பாருங்க, இங்கேயே என் சங்கீதக்காரன் சொல்றாரு, தாழ்ந்த பாதாளத்திற்கு என்னை தப்புவித்தீர். நம்முடைய ஆண்டவர் தப்புவிக்கிற தேவன், தப்புவித்தீர் சொல்றார். ஆகவே நாம் ஆண்டவரை துதிக்கணும். அது மாத்திரம் இந்த வசனத்தினுடைய இறுதி பகுதி 3ஆம் வசனத்தில், நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். யோசுவா 14:10 சொல்றார், கர்த்தர் தாம் சொன்னபடி என்னை உயிரோடு காத்தார். ஆக நம்முடைய தேவன் காக்கிற தேவன், அழிக்கிறவர் அல்ல, காக்கிற தேவன் நம்மை காத்து வருகிறார். கொரோனாவிலிருந்து பயங்கரமான புயல் வெள்ளம் ஆபத்திலிருந்தெல்லாம் நம்மை பாதுகாத்து வருகிற தேவன், காக்கிற தேவன். ஆகவே அவருக்கு நன்றி சொல்லுவோமா? மாதத்தினுடைய இறுதியில் வந்திருக்கிறோம். ஒரு மாதத்தை வேகமாக முடிக்க போகிறோம். அந்த மாதத்தின் கடைசி நாளில் கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நம்முடைய ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்பு வைத்தார், நம்ம உயிரோடு வச்சிருக்கிறார். நன்றி சொல்லுவோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஏன் நாங்கள் உம்மை துதிக்கணும்னு சொல்லி பார்க்குறோம்.
ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்துக்கு நீங்கள் தப்புவித்தீர், உயிரோடு காத்தீர். நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நடத்தும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.